திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம், பதினொன்றாவது தந்திரம், அக்னி காரியம். இதில் ஒவ்வொரு புத்தகத்துலையும் எண்ணிக்கைகள் மா மாறி இருக்குது. அதனால் நான் நம்பர் சொல்லலை. இந்த பாடல்: பெரும் செல்வம் கேடென்று முன்னே படைத்த அரும் செல்வம் தந்த தலைவனை நாடும் வரும் செல்வத்து இன்பம் வர இருந்து எண்ணி பரும் செல்வத்து ஆகுதி வேட்க நின்றாரே. அதாவது இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய செல்வங்கள் எவ்வளவு பெருசாக இருந்தாலும் அதெல்லாம் நிலைத்தது கிடையாது. அது செல்வம் நிலையாமைன்னு சொல்லியிருக்காரு. அது இப்போ இன்பம் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஆனால் பின்னாடி அதை நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அப்படி அது கேடு அப்படின்னு உணர்ந்து இந்த அரிய வேதம் இறைவனால் கொடுக்கப்பட்டது தான் இந்த வேத ஆகமங்கள்லாம். அந்த அரிய வேதத்தை கொடுத்த இறைவனை சென்று சேரணும். அப்படி இறைவனை நம்ம அடைஞ்சால் அந்த இறைவனே அந்த இறை செல்வம், அந்த பேரின்பத்தை கொடுப்பான். அதுக்கு முறைப்படி வேத இந்த ஆகமங்கள், இந்த வேதத்தை முறைப்படி ஓதி யாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. அடுத்த பாடலில் ஒன்சுடரான ஒப்பிலி நாதனை ஒன் சுடராகி என் உள்ளத்து இருக்கின்ற கண் சுடரோன் உலகேலும் கடந்த அத் தன் சுடர் ஓமத் தலைவனும் ஆமே அப்படிங்கிறார். தன் சுடரோன், அதாவது குளிர்ச்சியான சு சுடராக இருக்கானா. அந்த சுடர் எப்படி நெருப்பு சு குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னா இறைவனுடைய அந்த கருணையை அந்த இடத்துல சொல்கிறார். ஒன் சுடரான உழப்பிலி நாதனே, ஈடு இணையில்லாத அந்த ஜோதி வடிவமாக இருக்கக்கூடிய இறைவன், அந்த ஜோதி ஆக இருக்கக்கூடிய இறைவன் எப்படி இருக்கான்னா ஒன் சுடராகி என்னுள்ளே இருக்கிறான். நம்ம அந்த உயிருக்குள்ளே உயிருக்கு உயிராக உள்ளே இருந்து நம்மளை செயல்படுத்தக்கூடிய அந்த இறைவன் கண் சுடரோன் உலகேலும் கடந்தார் இருக்கான். கண் சுடரோன் நெற்றி கண்ணை, கண் நெருப்பாக இருக்கக்கூடிய நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவமாக இருக்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த நெற்றி கண்ணை உடைய இருக்க பெருமான் இந்த ஏழு உலகங்களையும் கடந்து தத்துவங்களெல்லாம் கடந்து எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கக்கூடியவனை குளிர்ந்த ஒளியை தரக்கூடிய அந்த த குளிர்ந்த ஒளியை தரக்கூடிய நிலவை தன் தலைமுடியில் சூடி இருக்கக்கூடிய அப்படி இருக்கவனை ஹோமத்தின் தலைவனாக இருக்கக்கூடியவன் தான் இந்த பெருமான். அவன் சதாசிவமூர்த்தி அப்படின்னு சொல்லி அந்த இறைவனை யாகம் வடிவில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை நம்ம வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அடுத்த பாடல். ஓமத்துள் அங்கியின் உள்ளுளன் எஞ்சிறை ஈமத்துள் அங்கி ரதம் கொள்வான் உளன் வேமத்துள் அங்கி விளைவு வினைக்கடற்கு ஓமத்துள் அங்கி குறை கனலும் தானே அப்படிங்கிறார். இந்த ஓம தீயில வளர்க்கக்கூடிய தீயின் உள்ளீடாக ஜோதி வடிவாக இருக்கக்கூடியவன் இந்த சதாசிவமூர்த்தி. அவன் என்ன செய்கிறான்னா, இறந்த உடல்களை அந்த தகனம் செய்யும்போது அங்கே நெருப்பு வடிவாக இருக்கிறான். அந்த உடல் பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆன்மாவை எடுத்து செல்லக்கூடியவனாகவும் அவன் தான் இருக்கான். திருப்பி பிறக்கும்போது இந்த உயிரோடையே சேர்ந்து இப்போ உயிருக்கு உயிராக இருந்து அந்த வினைகளை, அது செஞ்ச வினைகளுக்கு ஏற்ற மாதிரி அதை செயல்படுத்தி அந்த வினைகளையும் அழிக்கக்கூடியவன் அவன் ஒருவன் தான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. அடுத்த பாடல். அங்கி நிறுத்தும் அருந்தவர் ஆரணத்து தங்கி இருக்கும் வகையருள் செய்தவர் எங்கும் நிறுத்தி இளைப்ப பெரும் பதி பொங்கி நிறுத்தும் புகழும் அதுவாமே. இந்த யாகத்தில் செய்யக்கூடிய அந்த நெருப்புக்கு தலைவனாக இருக்கக்கூடிய அந்த சதாசிவமூர்த்தி இந்த யாகம் வளர்க்கும் முறைகளை இந்த இந்த மொய் வேதம் மூலமாக சொன்ன இறைவன் அந்த முறைப்படி பலவித ஆகமங்களையும் வகைப்படுத்தி சொல்லி வச்சுருக்கான். அந்த இறைவன் வழங்கிய அந்த வேதங்களையும் ஆகமங்களையும் தவறாது செயல்படுத்தி இந்த உலகத்தில் அந்த முறைப்படி யாகத்தை வளர்த்து செய்யக்கூடியவங்க இறைவனுடைய அன்புக்கு பாத்திரமானவங்களாக இருப்பாங்க. அவங்க உடலளவில் துன்பப்பட்டாலும் கூட அவங்களுக்கு பெரும் என் பேர பேரானந்தத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த இறைவன். அதை மறக்காமல் செய்யணும், இந்த யாகம் வேள்வி பண்ணுறதை முறைப்படி செய்யணும் அப்படிங்கிறத இறைவன் கொடுத்த இந்த முறைப்படி இந்த உலகெல்லாம் சென்று இந்த உயிர்கள் இறைவன் அருளை பெற வேணும் அப்படின்னு சொல்லி எந்த அந்தணன் யாகம் வளர்க்கிறானோ அவனுக்கு அளவில்லாத அளவு இன்பத்தையும் புகழையும் அந்த இறைவன் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம்.